அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நடுவர்களின் விசாரணை பற்றிய தகவல்களையும் அவர்களுடைய இறுதி தீர்ப்பின் அறிவிப்புகளையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கார்ஜியாக்களுக்கு ஏற்பட்ட திடீர் மனமாற்றத்தால் உண்டான விளைவுகளை பற்றியும் அது எப்படி அவர்களுக்கு எதிரான போராக மாறியது என்பதை பற்றியும் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். சிஃபின் போருக்கு பிறகு கூஃபாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த கார்ஜியாக்கள் தங்களுடைய கொள்கையில் ஒரு மிதமிஞ்சிய போக்கை கடைபிடித்து வந்த காரணத்தினால அவர்களால் மற்ற முஸ்லிம்களோடு இணைந்து வாழ விருப்பம் இல்லாமல் கூஃபாவின் புறநகர் பகுதியில் உள்ள ஹுர்ரா என்ற இடத்துல முகாமிட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள். அதன் பிறகு அந்த கார்ஜியாக்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு சமாதான முயற்சிக்கு பின்னால அவர்கள் திரும்பவும் கூஃபா வந்து விட்டார்கள் என்ற தகவல்களை நம்ம கடந்த வாரங்களில் பார்த்தோம். இவங்க கூஃபாவுக்கு மறுபடியும் திரும்ப வந்தாலும் இவர்களுடைய கொள்கை போக்குகளில் உள்ள தீவிரவாதம் குறைவதாக இல்லை. அதன் காரணமாக மறுபடியும் அவர்கள் கூஃபாவிலிருந்து கிளம்பி டைக்ரிஸ் நதிக்கரையில் உள்ள நகர்வான் என்ற இடத்துக்கு இடம்பெயர்ந்து அங்கு தங்களுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். பஸ்ரா மற்றும் ஈராக்கின் பிற பகுதிகளில் வாழ்ந்து வந்த மற்ற கார்ஜியாக்களும் தங்களுடைய ஊர்களிலிருந்து இடம்பெயர்ந்து நகர்வானுக்கு வந்து அங்கேயே தங்களுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். இப்போ நகர்வான் பகுதியில் கார்ஜியாக்களின் பலம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. இவர்களுடைய நிலைப்பாடுகள் பொதுவாக எப்படி இருந்தது என்றால், தொழுகையிலும் இஸ்லாத்தின் பிற கடமைகளிலும் இவர்கள் மிதமிஞ்சிய போக்கு உடையவர்களாக இருந்தாங்க. பாவமே செய்யாத மக்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்க. இந்த உலக வாழ்க்கையின் இன்ப சுகங்களில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, சுவனத்திற்காக எங்கள் உயிர்களை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கூறக்கூடியவர்களாக இருந்தாங்க.
இவர்களுடைய மிதமிஞ்சிய போக்கு எந்த அளவுக்கு இருந்தது என்றால், அவர்களுள் ஒருவர் இன்னொருவரது தோட்டத்தில் உள்ள பேருத்தம்பழ மரத்தின் அடியில் உதர்ந்து உதிர்ந்து கிடந்த பேரிச்சம்பழங்களை கவனக்குறைவாக எடுத்து தின்று விடுகிறார். அவ்வாறு தின்ற பிறகுதான் அவருக்கு தெரிகிறது மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று. இப்போ அவர் நினைக்கிறார், இன்னொருவருக்கு சொந்தமான தோட்டத்தில் விளைந்த பழங்களை அந்த தோட்டக்காரனின் அனுமதி இன்றி சாப்பிட்டு விட்டோமே, இது திருட்டல்லவா என்று நினைத்து அந்த திருட்டு குற்றத்திற்கு தண்டனையாக அவர் தம்முடைய கையை தாமே வெட்டி கொள்கிறார். அதோடு இந்த கார்ஜியாக்கள் தங்களுடைய கொள்கையில் முரண்படுகின்ற முஸ்லிம்களை பார்த்தால் உடனே அவர்கள் கொன்றுவிடக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. உண்மையில் தங்களை தவிர வேறு யாரும் முஸ்லிம்கள் இல்லை என்று உறுதியாக நம்பி வந்தாங்க. இப்போ இவர்கள் நகரின் ஒதுக்குப்புறத்தில் வாழ்ந்து வந்தாலும் அவர்களால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அடிக்கடி வர ஆரம்பிக்குது. கார்ஜியாக்கள் பற்றிய ஒரு தகவலை நாம் கடந்த வாரங்களில் சொல்லியிருந்தோம். அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். நடுவர் தீர்ப்புக்கு பிறகு இந்த கார்ஜியாக்கள் மனம் மாறி சிரியாவுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும், அதுவும் இப்பொழுதே, அதற்கு நீங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொன்ன உடனே அவர்கள் சொல்றாங்க, நடுவர்கள் தீர்ப்பு இஸ்லாமிய சட்ட முறைகளுக்கு முரணாக இருக்கும் பட்சத்தில் நாம் போர் தொடுப்போம், அதுவரை பொறுத்திருங்கள் என்று கூறியிருந்தார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவுக்கு எதிராக படையை தயார் செய்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் கார்ஜியாக்களுக்கு தன்னோடு இணைந்து சிரியாவுக்கு வருமாறு தகவல் அனுப்புறாங்க. ஆனா கார்ஜியாக்கள் இப்போ வேற விதமாக காரணங்களை கூறி பதில் அனுப்புறாங்க. அதாவது, அலி அவர்களே, உங்களது தலைமையில நாங்கள் போருக்கு தயாராகிறோம் என்று முன்பு கூறியது உண்மைதான். அப்பொழுது நீங்கள் கலிஃபா என்ற அந்தஸ்தில் இருந்தீர்கள். அதனால் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது எங்களுக்கு கடமையாக இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் ஆட்சியை பறிகொடுத்து விட்டு சாதாரண மனிதனாக இருக்கும் நிலையில உங்களுக்கு நாங்கள் எப்படி கட்டுப்பட முடியும்? இது உங்களுக்கும் முஆவியாக்கும் உள்ள சொந்த பகையாக அல்லவா இருக்கிறது? நடுவர்களின் தீர்ப்புக்கு பின்னால் இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. நாங்கள் அல்லாஹ்வுக்காக எங்கள் உயிர்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமே தவிர வேறு எந்த தனிப்பட்ட நபர்களின் விருப்பு வெறுப்பிற்காக நாங்கள் போராட்டக்களங்களில் குதிக்கக்கூடியவர்கள் கிடையாது.
இப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது காரிஜியாக்களுக்கே உண்டான அவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு பண்பு தான் அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறாங்க. இனி காரிஜியாக்களின் உதவி இல்லாமல் நாம் சிரியாவுக்கு படையை தயார் செய்து புறப்பட வேண்டியதுதான் என்று முடிவுக்கு வர்றாங்க. இந்த சமயத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழரான கஃபாஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா என்பவர் தன்னுடைய நண்பர்களோடும் குடும்பத்து பெண்களோடும் அந்த நகர்வான் பகுதி வழியாக போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த அப்துல்லா உட்பட பலரை இந்த கார்ஜியாக்கள் கொன்று விடுகிறார்கள். இப்போ கூஃபாவாசிகள் சொல்றாங்க, அலி அவர்களே, கார்ஜியாக்கள் இப்போ நம் படையோடு இணைந்து சிரியாவுக்கு வரவில்லை என்றால் இவர்களால் இங்கு நாம் விட்டு செல்ல நம் குடும்பங்களுக்கு ஆபத்து ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இவர்கள் கொலை செய்யவும் தயங்க மாட்டார்கள், இவர்களை நம்ப முடியாது என்று கூறிவிட்டு சிரியா கிளம்புவதற்கு தயக்கம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா புறப்படுவதற்கு முன்னால் காரிஜியாக்களின் மீது ஒரு சரியான நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இப்போ சிரியாவுக்கு தயார் செய்யப்பட்ட படைகளை நகர்வானை நோக்கி திருப்புகிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் படையுடன் நகர்வானை அடைந்ததும் அங்கே ஒரு கொடியை நட்டுவிட்டு சொல்றாங்க, இங்கு யார் யார் வருகின்றீர்களோ அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாங்க. காரிஜியாக்களில் சிலர் மட்டுமே அலி ரலியல்லாஹு அவர்களின் பக்கம் வந்து சேர்றாங்க. இப்போ அவர்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அதன் பிறகு காரிஜியாக்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் ஒரு தகவலை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதன்படி அப்துல்லா பின் கத்தாப் மற்றும் அவரது குடும்பத்தினர் இன்னும் அவர்களோடு வந்த முஸ்லிம்களை கொன்றவர்களை தன்னிடம் ஒப்படைக்குமாறு செய்து அனுப்புறாங்க. ஆனா அவர்களோ யாரையும் ஒப்படைக்க முடியாது என்று கூறிவிட்டதோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போர் செய்வது என்றும் முடிவுக்கு வர்றாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காரிஜியாக்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வந்திருந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கையை இந்த காரிஜியாக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஐம்பதாயிரம் வீரர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் காரிஜியாக்களின் பக்கமோ வெறும் நாலாயிரம் பேர்கள் தான் இருந்தாங்க. இறுதியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். காரிஜியாக்களில் உயிர் பிழைத்தவர்கள் வெறும் இருபது அல்லது முப்பது நபர்கள் மட்டும்தான். எஞ்சியிருந்த இவர்கள் தப்பித்து ஓடிவிடுகிறார்கள்.
இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நகர்வான் போரில் கிடைத்த வெற்றியின் மூலம் தோழர்கள் உற்சாகமடைந்து சிரியாவின் மீதான போருக்கு ஆயத்தமாக இருப்பார்கள், அதனால இங்கிருந்தே சிரியாவுக்கு படையோடு செல்லலாம் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததற்கு நேர் மாறாக கூஃபாவாசிகளின் நோக்கங்கள் வெளிப்பட ஆரம்பிக்குது. அவங்க சொல்றாங்க, இப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுகிறது, அதனால நேராக கூபாவுக்கு சென்று சிறிது காலம் அங்கே ஓய்வெடுத்த பிறகு சிரியாவுக்கு புறப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வேற வழி இல்லாமல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு சம்மதித்து பிறகு அவர்கள் அனைவரும் கூபா வந்து சேர்றாங்க. இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலில் வைத்து வீரர்கள் அனைவரும் கூஃபாவுக்கு வெளியே உள்ள நுக்கைஸ் என்ற இடத்திற்கு வந்து கூடுமாறு அறிவிப்பு செய்கிறாங்க. ஆனால் கூஃபாவை விட்டு அவர்கள் யாரும் கிளம்புவது போல் தெரியவில்லை. இப்போ முதன் முதலாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது தோழர்களுக்கிடையே ஒழுங்கீனம் ஆரம்பித்து விட்டதை நினைத்து மிகவும் கவலை அடைகிறாங்க. சிஃபின் போரின் வெற்றி கிடைக்கும் நேரத்துல போரை நிறுத்தச் சொல்லி தன் முதுகில குத்துனாங்க. இப்ப சிரியாவுக்கு எதிரான போருக்கு கிளம்புங்கள் என்றால் தன்னுடைய கட்டளைக்கு கட்டுப்படாம மீண்டும் தன் முதுகில் குத்தி விட்டார்களே என்று மிகவும் வேதனை அடைகிறாங்க. இப்ப கூஃபாவில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் தன் ஒற்றர்கள் மூலம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே தம் படைகளை சிஃபின் போர்க்களத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருந்தார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மோதுவதற்கு படை வீரர்கள் யாரும் முன்வரவில்லை என்பதால் இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவும் செய்ய இயலாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் இனிமேல் தன்னை நோக்கி வரமாட்டார்கள் என்ற தகவலை ஒற்றர் மூலமாக முஆவியா அவர்கள் அறிந்து அறிந்து கொள்கிறார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு மிகவும் பக்கபலமாக ஆதரவாளர்களாக இருந்த தன்னுடைய மக்களின் பிடியை இப்பொழுது இழந்து விட்டார். இந்த நேரத்தில் அவருக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற எகிப்தை கைப்பற்றிவிட்டால் நிலைமைகள் அனைத்தும் தனக்கு சாதகமாக மாறிவிடும் என்று கணக்கு போடுகிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதை நிறைவேற்றுவதற்கு உண்டான திட்டங்களையும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்போ போர்க்கள காட்சிகள் சிப்பின்ல இருந்து எகிப்தை நோக்கி செல்வதால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் எகிப்தின் அரசியல் பின்னணிகள் பற்றிய தகவல்களை நம்ம மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.